திருவள்ளுவர் ஒரு திருக்குறள்ல எப்படிப்பட்ட சயின்ஸை சொல்லியிருக்கார் தெரியுமா? வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளம் எவ்வளவு உயரத்துக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்தின் அளவுதான் அவன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை தீர்மானிக்கும். கீழே இருந்து வரக்கூடிய அந்த தண்டானது வெள்ளத்தின் உயரத்துக்கு சமமாக இருக்கும்னு அன்னைக்கே எழுதிட்டார். ஆனா இந்த தாவரவியல் சிந்தனையை 18ஆம் 19ஆம் நூற்றாண்டில் தான் அலெக்சாண்டர், இசபெல்லா என்ற இரண்டு அறிவியல் அறிஞர்கள் தண்ணீரின் ஆழத்திலிருந்து தண்ணீரின் மட்டம் வரைக்கும் அந்த தண்டு உயர்ந்து அந்த தாவரத்தை வளர்த்தெடுக்குங்கிற அறிவியல் கண்டுபிடிப்பார். 18ஆம் நூற்றாண்டில் தான் தாவரவியல் வல்லுநர்கள் கண்டுபிடித்தார்கள். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று உலகத்திற்கே அறிவியலை கற்றுக் கொடுத்த நம் பாட்டன் திருவள்ளுவருடைய அந்த அறிவியல் சித்தாந்தம் நமக்கு காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய நூல் இல்லையா? எத்தனை நூல்களை சொல்றது? திருக்குறள் மட்டுமா? டே அப்பா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் நூல் போல எத்தனை நூல்களை சொல்வது? கவியரசு கண்ணதாசன் எழுதிய வனவாசம், தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் சுயசரிதையாக வெளியிட்ட வனவாசம், தன் வாழ்க்கையை சுயசரிதையாக எழுதிய மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனை, கடந்த 10 ஆண்டுகளில் அதிகமாக விற்கப்பட்ட சுயசரிதை நூல் எது என்றால் நம் தமிழனுக்கு பெருமை சேர்த்த டாக்டர் APJ Abdul Kalam எழுதிய அக்னி சிறகுகள் என்ற அந்த சுயசரிதை நூல் காலம் கடந்து நிற்கக்கூடிய நூல் இல்லையா? அப்துல் கலாம் எப்படிப்பட்ட சிந்தனையாளர்! அவர் படித்த அந்த சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரிக்கு நான் போயிருந்தேன் ஒரு விழாவுக்கு. அவர் உட்கார்ந்திருந்த அந்த பெஞ்சை அப்துல் கலாம் பெஞ்ச் என்று ரொம்ப அழகாக அறிவியல் பூர்வமாக அந்த பெஞ்சை அழகுபடுத்தி அவருடைய பெயரிலேயே அந்த பெஞ்சை போட்டு வச்சிருக்காங்க. பார்த்தோன்னா ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அப்துல் கலாம் அமர்ந்து பிசிக்ஸ் படித்த வகுப்பா இருந்துட்டு அந்த பெஞ்சில் கொஞ்ச நேரம் நான் உட்கார்ந்துருந்தேன். சுயசரிதை நூல்களில் தன் அனுபவங்களையெல்லாம் தொகுத்து எழுதிய ஒரு தலைவர், 5-6 பாகங்கள் நெஞ்சுக்கு நீதி என்று தன் அரசியல் பயணத்தையும் கலை பயணத்தையும் எழுதிய ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அந்த அற்புதமான எழுத்தாளரின் நெஞ்சுக்கு நீதி. எத்தனை அனுபவங்கள் அதை வாங்கி வாசித்தீங்கன்னா எவ்வளவு அனுபவங்கள். அவருடைய மேடை பேச்சு, பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஒரு முறை அவரை ரஜினிகாந்த் அவர்கள் சந்தித்து விட்டு போறார். பத்திரிகைக்காரங்கெல்லாம் போய் சுத்தி நின்ட்டாங்க. கேட்குறாங்க, ரஜினிகாந்த் உங்களை சந்தித்து விட்டு போகிறார். முக்கியமான அரசியல் நேரம். அப்ப ரஜினி வந்து தலைவரை கோபாலபுரத்தில் பார்த்துட்டு போறாரு. தலைவர்கிட்ட மைக்கை கொண்டு போயிட்டாங்க எல்லாம் பத்திரிகைக்காரங்கெல்லாம். டிவி இதே மாதிரி ஒரு 20-30 மைக்கு. ரஜினிகாந்த் தங்களிடம் என்ன பேசினார் கேட்க கேள்வி. தலைவர், ரஜினிகாந்த் என்னிடம் தமிழில் பேசினார் அப்படின்னார். பத்திரிகைக்காரங்களாம், ஐயா தமிழில் தான் ஐயா பேசியிருப்பாரு, என்ன கருத்தை பேசினார்? ரெண்டாவது கேள்வி. அதுக்கு அவர் பதில், அவர் என்னிடம் சொன்னதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று தெரிவித்தார். பத்திரிகை ரொம்ப நன்றிங்க, கிளம்பிட்டாங்க. ஒரு பத்திரிகையாளர்களை திருப்திப்படுத்தி தான் சொல்லக்கூடாத விஷயத்தை சொல்லாமல் விட்டு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பையே ஒரு கவித்துவமாக நடத்திய ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அற்புதமான தலைவர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்து விட்டார். தலைவர்கிட்ட கேட்கிறாங்க, அவர் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா? என்ன சொன்னாலும் மாட்டிக்கிறார் தலைவர். உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா எங்க இருக்காருன்னு கேட்பாங்க. இறந்து விட்டார் அப்ப உங்களுக்கு தெரிஞ்சுதான் செத்தாரான்னு கேட்பாங்க. பதில் எப்படி சொல்ல முடியும்? பதில், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா? போராளிகள் என்றும் சாவதே இல்லை அப்படின்னார். ஐயா அருமையான பதில். ஐயா, மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாமா? கேள்வி. ஈடுபடலாம் அப்படின்னு சொன்னா அப்புறம் படிக்காம அரசியலில் கவுன்சிலர் ஆகி தலையில துண்டை போட்டு உட்காந்துருக்கிறதான்னு கேட்பான். ஈடுபடக்கூடாது அப்படின்னா மாணவர் அணி எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. மாட்டிட்டாரா? பதில், மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாமா? தலைப்பு, மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாம். எப்படி ஈடுபடலாம் என்றால், அத்தை மகளிடம் பழகுவது போல் ஈடுபட வேண்டும். பழகலாம், நெருங்கலாம், ரசிக்கலாம், பார்க்கலாம், பேசலாம், தொட்டு துவண்டு விடக்கூடாது அப்படின்னார். பத்திரிகைக்காரங்க ரொம்ப நன்றி ஐயா. நெஞ்சுக்கு நீதி என்ற அந்த அருமையான சுயசரிதையில் காலம் கடந்து ஒரு அரசியல் தலைவருடைய அனுபவங்களை தொகுத்து எழுதி ஒரு அற்புதமான நூலை தந்திருக்கிறார். இன்னைக்கு எங்க பாடநூல் கழகத்தில் அருமையான மூன்று முக்கியமான திட்டங்கள் சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்ட திட்டம். ஒன்று, திசைதோறும் திராவிடம். திராவிட சிந்தனையில் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களையும் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளிலும் மொழிபெயர்த்து திராவிட சிந்தனை உலகமெங்கும் பரவுவதற்கு திசைதோறும் திராவிடம் என்ற திட்டத்தில் இன்று பல நூல்கள், திராவிட சிந்தனை நூல்கள் உலக மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கலைஞரின் குறளோவியம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. மாபெரும் தமிழ் கனவு என்று பேரறிஞர் அண்ணாவை பற்றி சமஸ் அவர்கள் எழுதிய அந்த புத்தகம் the great Dravidian dream அப்படின்னு சொல்லி அண்ணாவை பற்றிய புத்தகம் ஆங்கிலத்திலே வெளியிடப்பட்டு எல்லோரும் திராவிட சிந்தனையை படிப்பதற்கு திசைதோறும் திராவிடம். கலைஞர் மொழிபெயர்ப்பு திட்டம் என்று சொல்லி மருத்துவ மற்றும் பொறியியல் நூல்கள் எல்லாம் தமிழ் மீடியத்திலே அச்சடித்து கடந்த சர்வதேச புத்தக கண்காட்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மருத்துவ நூல்கள் 5 நூல்கள் தமிழ் மீடிய நூல்களை அன்று வெளியிட்டிருக்கிறார். தமிழில் படிக்கின்ற மருத்துவ மாணவர்கள் தாய்மொழியில் படிப்பதற்கான வசதி அந்த கலைஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்திலே அந்த செய்திகள், அந்த திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இளந்தளிர் இலக்கிய திட்டம் என்று ஒவ்வொரு பள்ளியிலும் மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கான நூல்கள் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தேன் சிட்டு என்ற நூலும், 9ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊஞ்சல் என்ற நூலும் மாதந்தோறும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் படிப்பதற்கான திட்டங்கள் நிறைய தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அந்த தமிழுக்கான அந்த சுவையை, தமிழின் பண்பாட்டை, தமிழ் மொழியின் அழகை இன்று மக்கள், தமிழ் இசையின் சுவையை இன்று மக்களுக்கு அறிய தருகின்ற அந்த முக்கியமான நிகழ்வுகள் தொடர்ந்து இன்னைக்கு நடக்கணும்.